இனிமையான நண்பர்களே, அன்புள்ளம் கொண்ட சொந்தங்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். சமீபத்தில் ஒரு தனியார் யூடியூப் சேனலுக்கு பேட்டி கொடுத்த சிங்காரி கஸ்தூரி, நடிகை கஸ்தூரி சமூக நீதிக்கு எதிராக கொக்கரித்திருக்கிறார். ஓபிசி இடஒதுக்கீடே இருக்கக்கூடாது என்று பேசியிருக்கிறார். அதற்கு அவர் சொல்லியிருக்கிற காரணம், ஓபிசி இடஒதுக்கீடு இருக்கின்ற காரணத்தால் தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கான இடங்களை ஓபிசிக்கள் அபகரித்துக் கொள்கிறார்கள் என்று சொல்லியிருக்கிறார். அதற்கு சரியான பதிலடி கொடுக்க முடியாமல் அந்த ஊடகவியலாளர் சமூக நீதியை பற்றியே தெரியாமல் சமூக நீதிக்காக கொக்கரிக்கின்ற ஒரு பார்ப்பானிய வெறிபிடித்த இதர பிற்படுத்தப்பட்ட சமூகம் முன்னேறிவிடக் கூடாது என்று கருதுகின்ற, திரைப்படத்திலே அரை நிர்வாணமாக நடனமாடுகின்ற ஒரு நடிகைக்கு கூட பதில் சொல்ல முடியாமல் அந்த ஊடகவியலாளர் தவித்துக் கொண்டிருக்கிறார். எந்த இடத்திலும் ஓபிசிக்கள், அதாவது இதர பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை சார்ந்தவர்கள் தாழ்த்தப்பட்ட சமூகத்தின் இடஒதுக்கீட்டை அபகரிக்கவில்லை. தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கான 19% இடஒதுக்கீட்டை அவர்கள் மட்டுமே அனுபவிக்கிறார்கள். ஆனால் ஓபிசி இதர பிற்படுத்தப்பட்ட சமூகத்திற்கான சமூக நீதியை, அவர்களுக்கான கல்வி வேலைவாய்ப்பை முன்னேறிய சமூகத்தை சார்ந்தவர்கள், பார்ப்பனிய வெறியோடு பேசுகிறாரே இந்த கஸ்தூரி, இவருடைய சமூகத்தை சார்ந்தவர்கள் கல்வி, அரசு வேலைவாய்ப்பை அபகரித்திருக்கிறார்கள். ஏன் திரைப்படத்துறையிலேயே இவர்களுடைய ஆதிக்கம் தான் அதிகம் இருக்கிறது. இந்த சிங்காரி கஸ்தூரியை போன்றவருடைய ஆதிக்கம் தான் அதிகம் இருக்கிறது. அதிலே இன்னொரு பொய்யை சொல்லியிருக்கிறார். அதற்கும் பதில் சொல்லாமல், வரலாறு தெரியாமல் அந்த ஊடகவியலாளர் உளறி கொட்டி கொண்டிருக்கிறார். அது அம்பேத்கர் தாழ்த்தப்பட்ட சமூகத்திற்கு மட்டும்தான் இடஒதுக்கீடு என்று அவர் சட்டத்திலே வரையறை செய்துவிட்டார். ஆனால் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு ஏன் இடஒதுக்கீடு கொடுக்க வேண்டும் என்று ஒரு கேள்வியை எழுப்புகிறார் கஸ்தூரி. அதாவது அம்பேத்கர் தான் பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கான சட்ட அங்கீகாரத்தை தந்தார் என்பதுதான் வரலாறு. அதுதான் இந்திய அரசியலமைப்பு சட்டம், அம்பேத்கர் எழுதிய அரசியலமைப்பு சட்டம். ஆனால் அதை பற்றி நாகூசாமல் பொய் பேசுகிறார். ஆக அரசியல் சட்டத்தை பற்றியும் தெரியவில்லை கஸ்தூரிக்கு, வேண்டுமென்றே பிதற்றிக் கொண்டிருக்கிறார். அது PN Rao வகுத்த அரசியல் சட்ட வரைவில் அம்பேத்கர் தான் சேர்த்துகிறார், எக்கனாமிக்கலி அண்ட் சோசியலி பேக்வேர்ட்.
அந்த பேக்வேர்டு என்ற ஒரே ஒரு வார்த்தை தான் இன்று வரை இதர பிற்படுத்தப்பட்ட மற்றும் பிற்படுத்தப்பட்ட சமூகங்களுக்கான இடஒதுக்கீட்டுக்கான அரசியல் அங்கீகாரம் என்பதை இந்த கஸ்தூரி போன்ற காபோதிகளுக்கு தெரியவில்லை என்றால் பாட்டாளி மக்கள் கட்சியின் நிறுவனர் டாக்டர் ஐயா எழுதிய சுக்கா மிளகா சமூக நீதி என்ற புத்தகத்தை படித்து பார்க்கட்டும். அதிலே அம்பேத்கர் மாற்றம் ஏற்படுத்திய மந்திர சொல் என்று ஒரு தலைப்பிலே டாக்டர் ஐயா அதை தெல்ல தெளிவாக குறிப்பிட்டிருக்கிறார். ஆகவே சட்ட அங்கீகாரம் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பினருக்கு இருக்கிறது, அவை இருக்கக்கூடாது என்று பேசுகிறார் இந்த கஸ்தூரி. அதற்கு அம்பேத்கரை துணை அழைத்து அம்பேத்கரை பற்றி ஒன்றுமே தெரியாமல் உளறி கொட்டி கொண்டிருக்கிறார் இந்த சிங்காரி கஸ்தூரி. சில நாட்களுக்கு முன்போடு இந்த கஸ்தூரி எவ்வளவு ஆபாசமாக போஸ்ட் கொடுத்தார், எவ்வளவு ஆபாசமாக இன்ஸ்டாகிராம் பக்கத்தில் இவர் வந்தார், எவ்வளவு ஆபாசமாக அது சமூக வலைதளங்களிலே பரப்பப்பட்டது என்பதெல்லாம் நாட்டுக்கே தெரியும். சரி, சமூக நீதியை பற்றி பேசுகின்ற இந்த சிங்காரி கஸ்தூரியின் யோக்கியதை என்ன? பெண் அடிமைத்தனத்தை வேறு வழியில் நிலைநாட்டுகின்ற அழகி போட்டியிலே கலந்து கொண்டு மிஸ் மெட்ராஸ் சென்னை அழகி என்று பட்டம் பெற்று அதற்கு பிறகு திரைத்துறையிலே நுழைந்து திரைப்படத்திலே அச்சம் விளக்கு வெக்கம் விளக்கு ஆசை தீர அப்பளமாய் என்ன நோர்க்கு என்று ஆபாச பாடலுக்கு குத்தாட்டம் போட்ட இந்த கஸ்தூரி திருமணமாகி போனவர் கடைசியில் வந்து இன்றைக்கு மீண்டும் தன்னுடைய சதை வியாபாரத்தை சந்தையிலே வலைவிரித்து விட்டார். இவரெல்லாம் சமூக நீதியை பற்றி பேசுவதா? சதை வியாபாரத்தை சந்தையிலே வலைவிரித்து விட்ட இந்த கஸ்தூரியை போன்ற காபோதிகள், கழுசடைகள் சமூக நீதியை பற்றி என்ன தெரியும் அவர்களுக்கு? கீழ் வெண்மணி கொடுமையை பற்றி கஸ்தூரிக்கு என்ன தெரியும்? கீழ் வெண்மணியில் நடத்தப்பட்ட கொடுமைக்கும் சமூக நீதிக்கும் என்ன சம்பந்தம்? ஜாதிவாரி கணக்கெடுப்புக்கும் கீழ் வெண்மணி கொடுமைக்கும் என்ன சம்பந்தம்? ஒரு கோவிலில் தீட்சிதர்கள், முன்னேறிய பிராமண சமூகத்தை சார்ந்தவர்கள், அவர்களே உயர்ந்தவர்கள் என்று சொல்லிக் கொண்ட தீட்சிதர்கள் அடித்துக் கொண்டார்கள். எனக்குத்தான் உரிமை இருக்கிறது, உனக்குத்தான் உரிமை இருக்கிறது என்று அடித்துக் கொண்டார்களே. சிதம்பரம் தில்லை நடராஜர் கோயிலில் கனக சபையின் மீது ஏறி யாரும் வரக்கூடாது என்று தடுத்தார்களே, அது என்ன ஆணவம், அது என்ன அயோக்கியத்தனம்? அப்படி பார்ப்பனர்களுக்குள்ளேயே சண்டை இருக்கிறது. வடகலை தென்கலை என்று பார்ப்பனர்கள் அடித்துக் கொள்கிறார்கள். அதே போல ஓபிசியில் இருப்பவர்களும் அடித்துக் கொள்கிறார்கள். ஓபிசியில் இருப்பவர்களுக்கு சில பிரச்சனைகள் இருக்கிறது, அந்த பிரச்சனைகள் வேறு. அதற்காக சமூக நீதி, கல்வி, வேலை வாய்ப்புக்காக போராடுவது, அதை பெறுவது என்பது வேறு. இன்னொரு அயோக்கியத்தனத்தை சொல்லியிருக்கிறார் எடப்பாடி பழனிசாமி அவர்கள் கூட. அவருடைய ஜாதியை பிற்படுத்தப்பட்ட வகுப்பில் கொண்டு வந்து சேர்ப்பதற்காக போராடினாராம். என்றைக்கும் அவர்கள் போராடவில்லை. எடப்பாடி பழனிசாமி போராடவும் இல்லை, ஒரு மண்ணும் இல்லை. எம்ஜிஆர், கருணாநிதி இவர்களெல்லாம் திட்டமிட்டு எந்த சத்தமும் இல்லாமல் ஓசி அதர் கம்யூனிட்டியில் இருந்தவர்களை கொண்டு வந்து பிசியிலே இணைத்தார்கள். அவர்களாகவே கொண்டு வந்து சேர்த்தார்களே தவிர இவர்கள் யாரும் போராடவில்லை. இப்படி அவர்களை எல்லாம் கொண்டு வந்து பேக்வேர்டு கிளாஸில் இணைத்து பேக்வேர்டு கிளாஸில் இருக்கின்ற மிகவும் பிற்படுத்தப்பட்ட மோசமான நிலையில் இருக்கின்ற சமூகங்களின் கல்வி வேலைவாய்ப்பை பல ஆதிக்க சாதிகள் பறித்தார்கள். இப்படி அதர் கம்யூனிட்டியில் இருக்கின்ற ஓசியில் இருக்கின்ற பல சமூகங்களை பிற்படுத்தப்பட்டோரில் இணைத்து ஓசியில் இருக்கின்ற இடஒதுக்கீட்டை கஸ்தூரிய சமூகமான பார்ப்பனர்கள், பிராமணர்கள் பெருமளவு அபகரிக்க இடம் கொடுத்ததே கலைஞர் கருணாநிதியும் எம்ஜிஆரும் தான். இந்த சமூக நீதியை பற்றி அந்த ஊடகவியலாளருக்கும் தெரியவில்லை, இந்த அயோக்கியத்தனத்தை பற்றி இந்த கஸ்தூரிக்கும் தெரியவில்லை, அல்லது தெரிந்தே பிராமணர்களுக்கு ஆதரவாக நாடகம் ஆடுகிறார். ஓபிசியில் சிலர் 2000 ஏக்கர் நிலம் இருக்கிறது, 5000 ஏக்கர் நிலம் இருக்கிறது என்று சொல்கிறார் கஸ்தூரி. ஒரு சிலருக்கு இருக்கிறது, இல்லை என்று சொல்லவில்லை. அப்படி என்றால் பிராமணர்கள் எல்லாரும் பிச்சை எடுக்கிறார்களா? நான் கேட்கிறேன், காஞ்சி சங்கர மடத்திற்கு எவ்வளவு ஏக்கர் நிலங்கள் இருக்கிறது? கிட்டத்தட்ட ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இருக்கிறது. அந்த ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்களை உண்டு கொழுத்து கொண்டிருப்பது காஞ்சி சங்கராச்சாரியார் கூட்டம் தானே. அதே போல காசி சங்கராச்சாரியார் கூட்டம் எத்தனை கோயில்களுக்கு மன்னர்கள் காலத்தில் மானியமாக வழங்கப்பட்ட பல ஆயிரக்கணக்கான ஏக்கர் நிலங்கள் இருக்கிறது. அவைகளையெல்லாம் உண்டு கொழுக்கின்ற பார்ப்பனிய சமூகத்தை சார்ந்தவர்கள் எதற்காக அதிகமான கல்வி வேலைவாய்ப்பை அபகரிக்கிறார்கள்? இன்றைக்கு அவர்களுக்கு EWS என்கின்ற இடஒதுக்கீடு இருக்கிறது. அது கூட அவர்கள் ஜாதிக்கான இடஒதுக்கீடு அதிகமாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 6% மட்டுமே இருக்கின்ற முன்னேறிய சமூகத்தை சார்ந்தவர்களுக்கு 10% இடஒதுக்கீடு கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதுவே சமூக நீதிக்கான அநீதிதான். ஆனால் பிற்படுத்தப்பட்ட மக்களில் யாரோ ஒருவர் 2000 ஏக்கர் வைத்திருக்கிறார், 3000 ஏக்கர் வைத்திருக்கிறார் என்று சொன்னால் அந்த ஒருவரை காட்டி ஒட்டுமொத்த பிற்படுத்தப்பட்ட சமூகத்தை வஞ்சிக்க நினைப்பதுதான் மாபெரும் கொடுமை. இது மகா அயோக்கியத்தனம். இப்படிப்பட்ட ஒரு பதிலை கூட அந்த ஊடகவியலாளர் கஸ்தூரியிடம் கேட்கவில்லை. கஸ்தூரியிடம் எதுவும் இல்லை, கஸ்தூரியிடம் எந்த நியாயமும் இல்லை, தர்மமும் இல்லை, தார்மீக அடிப்படையில் பேசவும் தெரியவில்லை. அவரிடம் போய் தடுமாறி நிற்கிறார்கள். இவர்கள்லாம் ஊடகவியலாளர்களா? சமூக நீதி என்றால் என்ன? ஏன் ஜாதிவாரி கணக்கெடுப்பு? எதற்காக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த வேண்டும் என்று கோருகிறோம் என்பதை பற்றி கூட எந்த இடத்திலும் அந்த ஊடகவியலாளர் திருப்பி தாக்கவில்லை கஸ்தூரியை. கஸ்தூரியும் அவனுக்கு தெரியவில்லை என்று இஷ்டத்திற்கு வாய்க்கு வந்தபடியெல்லாம் பேசிக் கொண்டிருக்கிறார். ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தி சமூக நீதியை சாத்தியப்படுத்தி விட்டால் எந்த ஜாதி எத்தனை சதவீதம் இருக்கிறது என்று அவர்களுக்கான இடஒதுக்கீட்டை கல்வி வேலைவாய்ப்பிலே கொடுத்து விட்டால் யாருக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் முன்னேறிய சமூகங்களை சார்ந்தவர்கள் இதர பிற்படுத்தப்பட்ட வகுப்பின் இடஒதுக்கீட்டை அபகரிக்க வேண்டும் என்பதற்காகவே மத்திய மாநில ஆட்சியாளர்கள் இன்று வரை ஜாதிவாரி கணக்கெடுப்பை நடத்தாமல் தவிர்க்கிறார்கள், ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்த மறுக்கிறார்கள் என்பதுதான் உண்மை. இன்னொரு பக்கம் சொல்கிறார், கம்யூனிசம் தோற்றுவிட்டது, ரஷ்யாவிலே தோற்றுவிட்டது.
ரஷ்யாவிலே கம்யூனிசம் தோற்கவில்லை. அந்த கம்யூனிசத்தை கையில் எடுத்துக்கொண்டு திரும்பிவாதத்தை திணித்தவர்களால் தோற்றிருக்கிறார்கள். கம்யூனிசம் என்பது ஒரு சாகாத வரம், ஒரு சாகாத கொள்கை. அதைத்தான் காரல் மார்க்ஸே சொன்னார், மாற்றம் ஒன்று மட்டுமே மாறாதது. இவர் சொல்கிறார் கம்யூனிசம் தோற்றுவிட்டது. அதே நேரத்தில் கியூபாவிலே கம்யூனிசம் இருக்கிறது என்று ஒப்புக்கொள்கிறார். எந்த இடத்திலும் கம்யூனிசம் தோற்கவில்லை. அதுதான் மக்களுக்கான கொள்கை. அந்த கம்யூனிசத்தின் அடிப்படையில் தான் இன்றைய தினம் நாம் மே தினத்தையே கொண்டாடி கொண்டிருக்கிறோம். மே தினம் கொண்டாடுவதற்காக போராடியதே கம்யூனிசம் தான். இந்தியாவிலே கம்யூனிசம் தோற்கவில்லை, இந்தியாவிலே இருக்கிற கம்யூனிஸ்டுகள் தோற்றார்கள். காரணம், அந்த கம்யூனிஸ்ட் இந்தியாவிலே இருக்கிற கம்யூனிஸ்டுகள் முதலாளித்துவத்துடன் சமரசம் செய்து கொண்டார்கள், பார்ப்பானியத்துடன் சமரசம் செய்து கொண்டார்கள். ஆகவே கம்யூனிசம் தோற்றது. அதை போலத்தான் ரஷ்யாவிலே இருந்தவர்கள் முதலாளிகளோடு சமரசம் செய்து கொண்டார்கள், அமெரிக்காவோடு கள்ள உறவு வைத்தார்கள். ஆகவே ரஷ்யாவிலே கம்யூனிசம் தோற்றது. வெனிசூலாவிலே கம்யூனிசம் தோற்றுவிட்டது என்று சொல்கிறார். வெனிசூலாவிலே கியூகோ சாவேஸ் என்கின்ற புரட்சியாளன் இருக்கின்ற வரை அந்த நாடு சுபிட்சமாக இருந்தது, அந்த நாடு அற்புதமாக இருந்தது. அந்த நாட்டிலே கம்யூனிசம் தலை துவங்கியது. அந்த கியூகோ சாவேஸ் தான் ஐநா ஐக்கிய நாடுகள் சபையிலே பேசினார். எப்பொழுதும் தன்னுடைய நாட்டை விட்டு வெளியே போகாத கியூகோ சாவேஸ் வெனிசூலாவின் புரட்சியாளர் அங்கே பேசினார். இப்பொழுது நான் பேசுகின்ற இதே இடத்தில் நேற்று ஒரு சாத்தான் பேசியது. அந்த சாத்தான் பேசிவிட்டு சென்ற இடத்திலிருந்து இன்னும் கந்தக நெடிகோர மறையவில்லை என்று அதற்கு முந்தைய நாள் ஐக்கிய நாடுகள் சபையிலே பேசிய ஜார்ஜ் புஷ்ஷனுடைய போர் வெறியை பற்றி ஐக்கிய நாடுகள் சபையிலேயே பகிரங்கமாக பேசிய கம்யூனிஸ்டான் ஹியூகோ சாவேஸ். அவரை சதி செய்து கொன்றார்கள். அவரை சதி செய்து கொன்றதற்கு பிறகுதான் வெனிசூலாவின் பொருளாதாரம் வீழ்ந்தது. அந்த நாடு இன்றைக்கு தடுமாறிக் கொண்டிருக்கிறது. ஆகவே கம்யூனிசம் தோற்கவில்லை. கியூபா என்கின்ற தேசத்தில் கம்யூனிசம் தான் அந்த தேசத்தை கட்டமைத்திருக்கிறது. அந்த மக்களுக்கான அனைத்து உரிமைகளையும் கொடுத்திருக்கிறது. உண்ண உணவு, உடுக்க உடை, இருக்க இருப்பிடம், சக்திக்கேற்ற உழைப்பு, தேவைக்கேற்ற சம்பளம் என்ற அந்த அற்புதமான கொள்கையை, அந்த அற்புதமான சித்தாந்தத்தை இன்றைக்கு கம்யூனிச நாடான கியூபா சாதித்திருக்கிறது. ஆனால் கம்யூனிசம் தோற்றுவிட்டது என்று இந்த பிற்போக்கு சித்தாந்திகள் இந்த அரைகுறை ஆடையில் குத்தாட்டம் போட்டுக் கொண்டிருக்கின்ற இந்த குமரியெல்லாம் கம்யூனிசத்தை பற்றி பேசுவதற்கு தகுதி இல்லாதவர்கள், காரல் மார்க்சுடைய கம்யூனிச வரலாறு தெரியாதவர்கள். இவர்களைப் போல கேபிட்டலிசம் பேசுபவர்கள் தியாகம் செய்யவில்லை. ஆனால் கம்யூனிசத்தை இந்த உலகத்திற்கு தந்த காரல் மார்க்ஸை போல தியாகம் செய்த ஒரு தலைவரை பார்க்க முடியாது. இந்த வரலாறும் தெரியாமல் கம்யூனிசம் தோற்றுவிட்டது என்று வாய்க்கு வந்தபடி பேசிக் கொண்டிருக்கின்ற அந்த சிங்காரிக்கு பதில் சொல்ல முடியாத இந்த ஊடகவியலாளர்கள் எல்லாம் எதற்கு இப்படிப்பட்ட மோசமான கேடுகட்ட பிறவைகளை அழைத்து வந்து விவாதம் செய்கிறார்கள்? விவாதம் செய்தால் சரியான பதிலடி கொடுக்க தெரிந்திருக்க வேண்டும். சமூக நீதியை பற்றி பேச தெரிந்திருக்க வேண்டும். அதை பற்றி தெரியாத ஊடகவியலாளர்கள் எல்லாம் சமூக நீதியை பற்றி தெரியாமல் சமூக நீதியை குழி தோண்டி புதைக்கின்ற குள்ளநரியை விட கேவலமான பிறவிகள் கஸ்தூரி போன்றவர்கள் எல்லாம் வைத்து இவர்கள் ஏன் விவாதம் செய்கிறார்கள் என கேட்டு இன்னொரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் எடப்பாடி துரைசாமி.